Ithal theendum un vaasam, Sankareswari இறுதி அத்தியாயம். 6 மாதங்களுக்கு பிறகு பரசுராமனின் வீடு முழுவதும் அலங்கரித்து வண்ண மலர்களால் காட்சியளித்தது. சொந்தங்கள் வருகை புரிந்திருக்க வீட்டிலிருந்தவர்கள் அனைவரும் பரபரப்போடு ஒவ்வொரு வேலையாக செய்து கொண்டிருந்தனர். அன்று கார்முகிலன் இளவரசிக்கு உள்ளூரிலே அதுவும் இரு வீட்டார் மனமாற சம்மதம் கூறி திருமணம் நடைபெற இருந்தது. கோவிலில் திருமணம், அருகிலிருந்த மண்டபத்தில் வரவேற்பும் சாப்பாடும் ஏற்பாடு செய்திருந்தனர். தன் அறையில் மணப்பெண் அலங்காரத்தோடு அமர்ந்திருந்த இளவரசிக்கு நம்பவே முடியவில்லை. இத்தனை விரைவில் படிப்பு முடிந்தும் அதுவும் தன்னை புரிந்து கொண்ட ஒருவன் தன் மணாளன். அவனின் மீது நேசம் கொள்ள ஆரம்பித்த இந்த சில மாதங்களை பொக்கிஷமாக எண்ணினாள். அதுவும் நிச்சயம் முடிந்த 16 நாட்கள் தன்னுடன் இருந்து தனக்கு பிடித்ததையெல்லாம் வாங்கி நேரம் செலுத்தவே வேகமாய் சென்றதைப் போல் உணர்ந்தாள். தான் ஒருத்திக்காக தன் குடும்பத்தாரிடம் பேசி அவனின் குடும்பத்தாரையும் ஒத்துக்க வைத்து தன்னை ஈர்க்கவும் செய்ய அதீத காதல் எனும் வேதனையும் செய்ய வைப்பதை நினைத்தாள். நேரம் செல்லவே, இளவரசி கிளம்பிட்டியா அழைத்தவாறு புன்னகையோடு வள்ளி வரவே சந்தோஷமாக எழுந்து தோழியை அணைத்து கொண்டாள். அதன் பின் வீட்டிலிருந்த அனைவரும் அவளை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றனர். வரதராஜ பெருமாள் சன்னதியில் மணமேடைகள் அமைத்து அதன் முன்னிருந்த ஹோமகுண்டத்தில் ஏதேதோ மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தார் ஐயர். அந்த ஊரே கோவிலில் கூடியிருக்க தனஞ்சயன் அவனின் குடும்பத்தார் ஆதினி பிற சொந்தங்கள் இருந்ததால் பெரும் கூட்டம் நிரம்பி வழிந்தது. தனஞ்சயனின் குடும்பத்தாரை பரசுராம் சேர்ந்துதான் அழைத்திருந்தார். காரணம், இளவரசி முகிலனின் காதல் விவகாரம் அறிந்ததும் தனஞ்சயன் நேரில் சென்று தெரிந்தோ தெரியாமலோ தானும் ஒரு காரணம் என்பதால் மன்னிப்பு வேண்டினான். இளவரசிக்கு அப்போது அவனின் திருமணம் எப்படி நடந்தது என்ற உண்மை தெரிய வர, எல்லா தப்பு என் மேலதான், நான் காதலிச்ச விஷயத்தையே உங்ககிட்ட சொல்லாத போது உங்க மேல எந்த தப்பும் இல்லை என்று தன் தந்தையிடம் ஒருதலை காதலை பற்றி கூறினாள். இது அறியாது பழைய பகையையும் முன்னே வந்து தனஞ்சயனுக்கு ஆபத்தை கொடுத்ததை எண்ணி வருந்திய பரசுராம் பகையை கைவிட்டு மன்னிப்பு வேண்டினார். மன்னிச்சிரு தம்பி, இப்படி பண்பான குணமான ஒருத்தனா இருக்கிற உனக்கு இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான்ப்பா, என்னை மன்னிச்சிருப்பா. கரம் குவிக்கவே தன் நண்பனுக்கு பிடித்த வாழ்க்கை கிடைத்தால் போதும் என்று எண்ணினான். முகிலனை பற்றி அருமை பெருமையாக கூறி திருமணம் நடந்தால் நல்லது என கூறி பசுமை விதியை விதைத்துச் சென்றான். இன்று மணமக்கள்களான முகிலனையும் இளவரசியும் அழைத்து வந்து மனையில் அமர வைத்தனர். முகிலன் பட்டு வேட்டி சட்டை மணமாலை அணிந்திருக்க அதனை போன்றே இளவரசியும் இருவரும் சேர்ந்து பார்த்து பார்த்து தேர்வு செய்த பட்டினையே அணிந்து மனம் முழுவதும் சந்தோஷமாக அமர்ந்திருந்தாள். இதே மேடையில் தனஞ்சயனோடு இருக்க நினைத்த தன் எண்ணத்தை அப்படியே பொசுக்கினாள். இதே மற்றவர்கள் என்றால் அவர்கள் எடுத்துக்கொள்ளும் விதம் எப்படி? ஆனால் முகிலனோ திரும்பி அவனை கண்டு மெல்ல இதழ் புன்னகை சிந்தினான். தன் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பரிசான இளவரசியை பொக்கிஷமான மனதிற்குள் நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்த காதல் நிறைவேறவே நிம்மதி கொண்டான் முகிலன். ஐயர் கூறச் சொன்ன மந்திரங்களை இருவரும் ஒன்றாக கூற அந்த வீட்டின் பெரியவரான இளவரசியின் தாத்தா கரங்களால் மஞ்சள் வீரரின் பொன்தாலி வழங்க அதனை மகிழ்ச்சியுடன் வாங்கி கொண்ட முகிலன் தன்னவளான சங்கு கழுத்தில் முடிச்சிட்டான். அனைவரும் அர்ச்சனை தூவி வாழ்த்த இளவரசியின் பின்னே நின்ற முகிலனின் தங்கை மற்ற முடிச்சினையிட்டு தன் பிறந்த வீட்டின் மருமகளாக அண்ணியாக ஏற்றுக்கொண்டாள். மணமேடையை கண்டவாறு ஓரமாக தனஞ்சயன் ஆதினி நின்று அர்ச்சனை தூவ அதனை கண்டு புன்னகையோடு அமர்ந்திருந்தனர். இனி தங்களின் நேசம் நிலைக்க நெஞ்சில் திருமாங்கல்யம் என்ற பெயரில் பதிந்திருக்க அதைப்போல் நெற்றி வகட்டிலும் தன்னவனின் உரிமை சான்றாய் அவனின் கரங்களாலே திலகமும் சூடிக்கொண்டாள் இளவரசி. மீதமுள்ள ஏனைய காலம் வரை துணை நிற்பேன் என்று அக்னி சாட்சியாக சத்தியம் செய்து கரம் பற்றி மரியாதை அளித்து அதனை சுற்றி வலம் வந்தனர் இருவரும். அதனைத் தொடர்ந்து அம்மி மிதித்து பூப்பாதங்களை தன் கரங்களில் ஏந்தி மிருதுவான விரலில் என்றும் தங்கள் காதல் சங்கமும் அழியாத சங்கமித்து கொண்டிருக்க வேண்டி மெட்டி அணிவித்து விட்டனர். அவர்கள் செய்யும் சம்பிரதாயங்களை காலங்கள் கடந்தாலும் அதனை கண்டுகொண்டே இருக்க வேண்டும் என்பது போல் ஒவ்வொரு செயலையும் புகைப்படமாக எடுத்துக்கொண்டே இருந்தான் அவர்களின் முன்னிருந்த போட்டோகிராஃபர். சன்னதியின் முன் நின்று வரதராஜ பெருமாளை தரிசித்து பெரியவர்கள் பெற்றவர்கள் ஆசீர்வாதத்தினை வாங்கி கொண்டனர். அதன் பின் எதிரே இருந்த மண்டபத்திற்கு ஜோடிகளை அழைத்துச் சென்று வரவேற்பினை ஆரம்பித்தனர். அப்போது தனஞ்சயனின் தந்தையும் அன்னையும் வருகை புரிந்து தன் மகனின் நண்பனையும் அவனின் மனைவியையும் மனதார இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார் பரசுராம். நேரம் செல்ல அனைவரும் மண்டபத்திலிருந்து மறுவீடு புகுந்த வீடு அனைத்தும் ஒரே ஊரிலே இருக்க சம்பிரதாயத்தை முடித்து முகிலனின் வீட்டில் மருமகளாக அடியெடுத்து வைத்தாள்.
திருமணத்திற்கு சென்று வந்து சற்று அயர்வோடு ஆதினி அமர, என்ன சாந்தினி, நான் வேணா கால் பிடிச்சி விடவா? நீ வர வேண்டாம் இருன்னு சொன்னா கேட்டா தானே, வயிற்றுல 3 மாதம் பிள்ளைய சுமந்துக்கிட்டு எதுக்கு உனக்கு இது என்று வந்த வார்த்தைகள் கூட கெஞ்சலாக வந்தது. தரையில் அமர்ந்து மனைவியின் காலினை பிடித்துவிட நினைத்து பார்க்காத வாழ்க்கையை அள்ளி அள்ளி கொடுத்த கடவுளுக்கும் கணவனுக்கும் நன்றி கூறினாள் ஆதினி. இரவு நேரம் முகிலனோ தன் அறையில் நுழைய அந்த அறையின் வண்ண மலர்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்க அதனை கண்டவாறு படுக்கையில் அமர்ந்தான். அவனின் மனதில் இனி தன்னவளை தான் எப்படி சந்தோஷமாக இந்த வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியே நினைத்தது. அவளின் மீது நேசம் உதித்த தருணமே முளைத்த இந்த நினைப்பு அவனை விட்டு இன்னுமே நீங்காது இருந்தது. தன்னால் இளவரசியை சந்தோஷமாக அன்னை தந்தை முன் வைத்து கொள்ள முடியுமா என்ற நினைப்பு மட்டுமே. இளவரசியின் நினைப்பில் இருந்தவனை கலைப்பது போன்றே அலங்காரத்தோடு கரங்களில் பால் செம்போடு உள்ளே நுழைந்தாள். தன்னை விரும்பியவன்தான் என்றாலும் தன் மனத்திற்கு இன்னும் நெருக்கம் இல்லாதவன். முழுமையாக நம்பிக்கை இருந்தாலும் தொடுகை என்ற ஒன்றை இதுவரை அத்துமீறி நடந்ததில்லை. அதனாலோ ஏனோ ஒரு தயக்கம், புதிதாக ஒரு வெக்கம். தன் பெண்மையை களவாட துடிப்பவன் என்பதாலோ என்னவோ அவளை தொற்றிக் கொண்டது. அவளை இப்படி ஒரு நிலையில் நினைத்து கூட பார்க்காத முகிலனுக்கு தன்னவளை ரசிக்க வைத்தது. வெக்கத்தோடு தலைகுனிந்து அதுவும் மெல்ல நடந்து வரும் இளவரசியை கண்டவனின் நினைப்போ எத்தனை யுகங்கள் கடந்தாலும் இந்த பார்வை அவளிடமே இருக்க வேண்டுமென எண்ணினான். தன்னை காண முடியாது தயங்கிக் கொண்டு நிற்கும் மனைவியை கண்டவனோ எழுந்து சென்று அவளின் முன்னின்று மௌனமாய் ஆழமாக கண்டான். எங்க ப்ளீஸ், எனக்கு என்னவோ ஒரு மாதிரியா இருக்கு. நிமிர தயங்கி விழிமூடி சினுங்கிக் கொண்டு உரைக்க தன் உள்ளங்கையில் அவளின் முகத்தை ஏந்தியவன், இந்த விஷயம் உன்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்குடி பொண்டாட்டி கூறியவாறு முன்னுச்சியில் இதழ் பதித்தான். என்னங்க ஏங்க சொல்றது, மாமா சொல்றது எல்லாம் கிடைக்கிறதுலாம் ஒரு தனி சுகம் தெரியுமா? ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது இளவரசி என்றவனோ அவளை அழைத்து வந்து படுக்கையில் அமர வைத்தான். கரங்களை எடுத்து தன் கரங்களுக்குள் வைத்துக்கொண்டு, இளவரசி, நம்ம கல்யாணம் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் நினச்சி கூடி பார்க்கல. ஏன்னா நீ எனக்கு கிடைப்பேன்னு நான் பல வருஷமாக யோசித்து நொந்து போய் கிடந்தேன். ஆனால் இன்னைக்கு நீ என் பொண்டாட்டி, எனக்கு இது போதும்டி நிம்மதியான சந்தோஷத்தோடு கூற மௌனமாய் இருந்தாள். அவன் கூறியது எதுவும் செவியில் விழவில்லை. உரிமையற்ற பின் முதல் தனிமை என்பதால் தயக்கம், வெட்கம், தவிப்பு மட்டுமே இனியாளிடம் தொற்றிக்கொண்டு விடாது இருந்தது.
அவனின் விழிகளைக் காண தயங்கிக் கொண்டவாறு அப்படியே திரும்பி அமர இனிமையான இளவரசியின் அருகில் நெருங்கி அமர்ந்தவனோ கரங்களை பற்றி தோளோடு மென்மையாய் அணைத்து மனைவியின் தயக்கத்தை போக்க நினைத்தான். முகிலனின் நெஞ்சில் சாய்ந்த இளவரசிக்கு அன்று விழும்போது சரி, தன்னை தூக்கிய போதும் சரி, கேட்ட அதே இதய துடிப்பு. தனக்கு வாழ்க்கை கொடுத்த தன்னவனுக்கு தன்னை கொடுக்க நினைத்தாள். நடுங்கிய மேனி இப்போது குறைய ஆரம்பித்தது. அதனை உணர்ந்தவனோ, இளவரசி, உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் இப்ப நமக்குள்ள கிறக்கமாக விழிகளில் மையலோடு தன் முகத்தை அவளின் காதோரம் வைத்து உரசியவாறு கேட்க தன் விழிகள் இரண்டையும் மூடியவளோ பதில் கூற முடியாது தன்னவனிடம் தன்னை கொடுத்து சம்மதம் கூறினாள். அவளை தன் முன் திருப்பியவன் மென்பஞ்சாய் விழிமூடி லைத்திருந்தவளின் நெற்றியில் தன் முதல் இதழ் ஒற்றலை பதித்து தன் நேசம் முழுவதும் அதில் பறைசாற்றினான். நேரம் செல்ல செல்ல செவ்விதழ்களை சிறைப்படுத்தியவே மூச்சுக்கு திணறி இளவரசி மீண்டும் மீண்டும் அவள் செவ்விதழை அவனும் நாட அவளின் கரங்களோ அவன் கேசத்துக்குள் கைவைத்து தன்னோடு சேர்த்து இறக்கியது. தன்னவளின் மேல் வைத்த தீரா காதலோடு ஓர் உடலாய் கலந்து புது சங்கமத்தை தோற்றுவிக்க முயல தன் பெண்மை என்னவென்று தனக்கே உணர்த்திய தன் மனம் கவர்ந்தவனுக்கு தன்னை முழுதாய் அர்ப்பணித்து புதுயுகம் காண முயன்றாள். இளவரசி என்று அவள் பெயரையே மந்திரம் போல் ஜபித்தவாறு அவன் மேனி முழுதும் இதழ் ஊர்வலம் நடத்தியவனின் கைகளோ அவள் மேனியில் ஆடை மீறி செயல்பட துவங்கியது. அவன் ஏங்கிய ஏக்கம், தீராத காதல் தன்னவளை முழுதாய் அறிய ஆவல் பிறக்க சற்று வேகமெடுக்கவே அவனின் ஒவ்வொரு செயலுக்கும் தன்னை அவளுக்கு சமர்ப்பித்தவள் அவனுடன் ஓருடலாய் கலந்தாள். கூடல் முடிந்து களைத்து போய் இருவரும் விலக அவளை சுருட்டி அள்ளி தன்மேல் போட்டு கொண்டவன் கலைந்திருந்த அவள் கூந்தலை விலக்கியவாறு இளவரசி அழைக்க அவன் அணைப்பிற்கு அவன் நெஞ்சில் பதிந்திருந்த தன் முகத்தை உரசியவளோ இன்னும் அவன் நெஞ்சில் வலியோடு அழுத்தி முகத்தை புதைத்தாள். I love யூங்க என்று முதல் முதலாக தன் செவ்விதழ் திறந்து உரைக்க வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து இன்பங்களையும் அடைந்தது போன்று உணர்ந்து புன்னகைத்தான். மனைவியின் கலந்திருந்த கூந்தலை வருடிவிட்டவனோ நித்திரைக்கு அழைத்துச் செல்ல எண்ணிலடங்கா அளவிற்கு இருவரும் ஒருவரின் மீது ஒருவர் வைத்த காதலும் குறையாது இருந்தனர். இதில் தீண்டி அவளின் வாசத்தை தன்னுள் நுகர்ந்தவனுக்கு இனி ஒவ்வொரு நாளும் சுகம் தந்தான். நன்றி.